நம்முடைய முதல்வர் அவருடைய வழிகாட்டுதலின் பேரில் கிட்டத்தட்ட சாலைகள் பெருமளவிலே புதுப்பிக்கப்பட்டிருக்கின்றன. மழைநீர் வடிகால்கள் கட்டப்பட்டிருக்கிற கட்டப்பட்டிருக்கின்றன. தூர்வா அனைத்து ஏரிகளையும் தூர்வாரப்பட்டிருக்கிறது. ரெண்டாயிரம் கிலோமீட்டருக்கு மேலாக ஆகாய தாமரை அகற்றப்பட்டிருக்கிறது. கழிவறை வசதிகள் முழுமையாக முன்னூற்றி எழுபத்தஞ்சு இடங்களிலே புதியதாக உருவாக்கப்பட்டிருக்கிறது. பொது விநியோக திட்டத்திலே அத்தனை இடங்களிலும் கடைகளையும் உருவாக்கப்பட்டிருக்கிறது. இன்னும் சொல்லப்போனால் விளக்கு வசதி, நடக்க பாதை இருக்கிற இடங்களிலெல்லாம் சாலையோரத்தில் இருக்கிற மக்களுக்கெல்லாம் தேவையான அத்தனை அடிப்படை வசதிகளையும் இந்த மாநகராட்சி செய்து கொண்டிருக்கிறது. உங்களுக்கெல்லாம் தெரியும், இந்த இரண்டு முறை மூன்று முறை இதுவரை பெருமழை வந்திருக்கிறது. மாநகராட்சியிலே வெள்ளம் வந்தபோது கடந்த காலத்தில் இரண்டு நாட்கள், மூன்று நாட்கள், ஐந்து நாட்கள், பத்து நாட்கள் இருந்த இடமெல்லாம் இன்றைக்கு இரண்டே நாட்களில் வெள்ளம் வடிய வைத்து மிக முக்கியமாக பணியாற்றியிருக்கிறார்கள். பத்திரிகையாளர்களும் சரி, அங்கே இருக்கிற பொதுமக்களும் சரி, மாநகராட்சியில் இருக்கிற அலுவலர்கள் மிக சிறப்பாக பணியாற்றியிருக்கிறார் என்று மாநகராட்சி அலுவலருக்கு பாராட்டியதோடு நம்முடைய முதலமைச்சர் அவர்களும் மிக சிறப்பாக மகிழ்ச்சி அடைந்தார். மாநகராட்சி ஊழியர்கள், ஆணையர் மற்றும் துணை ஆணையர் பெருமக்கள் எல்லாம் இரவு பகல் பாராமல் தொடர்ந்து அவர்களுக்கு இல்லம் என்பதே இல்லை, தொடர்ந்து மழை காலத்தில் தொடர்ந்து அவர்கள் சாலையிலே தான் இருந்து பணியாற்றி கொண்டிருக்கிறார்கள். இன்றைக்கு கூட இந்த மாநகராட்சியிலே நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் குடிக்க வசதி, ஒரு காலத்தில் எண்ணூறு எம்எல்டி ஒரு நாளைக்கு தண்ணீர் தருவது என்பதே குடிநீருக்காக சென்னை மாநகரில் இருக்கும். கிட்டத்தட்ட ஆயிரத்தி ஐநூறு லாரிகள் லாரிகள் மூலமாக குடிநீர் வழங்கி வந்தது. இன்றைக்கு நாள் ஒன்றுக்கு ஆயிரத்தி இருநூறு எம்எல்டி தண்ணீர் பாதுகாக்கப்பட்ட குடிநீர் வழங்கப்பட்டு வருகிறது. தொடர்ந்து கடல் நீரை குடிநீராகும் திட்டம் தலைவர் கலைஞர் காலத்தில் மீஞ்சூரில் ஆரம்பிக்கப்பட்டது. தளபதி அவர்கள் அடிக்கல் நாட்டி தொடர்ந்து நெம்மேலியிலே நூறு எம்எல்டி, நூற்றி பத்து எம்எல்டி, நூற்றி ஐம்பது எம்எல்டி, இன்றைக்கு நானூறு எம்எல்டி வரை தொடர்ந்து அனைத்து பகுதியிலும் தாம்பரம், பல்லவரம் போன்ற பகுதிகளுக்கும் இணைந்து குடிநீரை வழங்குகிற திட்டத்தை நம்முடைய முதலமைச்சர் உருவாக்கி தந்திருக்கிறார். அவரே சொல்லியிருக்கிறார், தொடர்ந்து நிலத்தடி நீரை பெருக்கிற வகையிலே இருக்கிற குளங்களை எல்லாம் தூர்வாரி ஆழப்படுத்தி அகலப்படுத்தி அதை பயன்பாட்டு கொண்டு வர வேண்டும் என்று உத்தரவிட்டு அந்த பணிகளுக்காக நடைபெற்று கொண்டிருக்கிறது. இன்றைக்கு கூட நம்முடைய முதலமைச்சருடைய சிறப்பு கவனத்தின் பேரில் ஓட்டேரி நல்லா விருகம்பாக்கம் கால்வாயை மாநகராட்சி எடுத்து செய்ய வேண்டும், வீராங்கல் ஓடையும் மாநகராட்சி எடுத்து செய்ய வேண்டும் என்று உத்தரவிட்டு அந்த பணிகள் கிட்டத்தட்ட இருபது முப்பது ஆண்டு காலமாக தூர்வாரப்படாமல் இருந்த அந்த வாய்க்கால் எல்லாம் இன்றைக்கு தூர்வாரி இலகுவாக தண்ணீர் வெளியேறுகிற பணியையும் செய்து கொண்டிருக்கிறோம். இருக்கும் விருகம்பாக்கம் கால்வாயிலே இருக்கிற பாலங்கள் முப்பத்தி ரெண்டு இடத்திற்கு மேலாக பாலங்கள் இருக்கிறது. அதை உயர்த்தி கட்டினால்தான் தண்ணீர் வடியும் என்று அதற்காக திட்ட விளக்க உரையும் மாற்ற இருக்கிறோம்.
இன்றைக்கு இதை விட இருநூறு கவுன்சிலர் என்பதை மாண்பு முதலமைச்சர் அவர்கள் இதை இன்னும் அதிகப்படுத்தலாமா என்பதை உத்தரவுக்காக காத்திருக்கிறோம். இதே மாநகராட்சி அலுவலக கட்டிடம் புதிதாக கட்டுவதற்காக நம்முடைய முதலமைச்சர் எழுபத்தஞ்சு கோடி ரூபாய் தந்து முந்நூறு இருக்கையில் கொண்ட அனைத்து சௌகரியங்களும் கொண்ட புதிய மான் மா மன்ற கூட்டம் நடத்துவதற்குரிய வசதியை இன்னும் ஒரு ஒரு மாத காலத்தில் மாண்பு முதலமைச்சர் அவர்களே அடிக்கல் நாட்டை திறந்து வைக்க இருக்கிறார்கள். நான் இதெல்லாம் சொல்வதற்கு காரணம், ஆனால் ஏற்கனவே நடக்க பாதை, இருக்க இடம், பார்க்க வெளிச்சம், படிக்க பள்ளி என்று அனைத்து துறைகளிலும் மாநகராட்சி பணியாற்றி கொண்டிருக்கிறது. இன்றைக்கு கூட நகர்ப்புற நமது என்யூஎல்எம் மூலமாக ஐநூறுக்கும் மேற்பட்ட டாக்டர்கள் இன்றைக்கு நியமித்து அவர்களுக்கு தரப்பட்டிருக்கிறது. பள்ளி ஆசிரியர்கள் புதிதாக நியமிக்கப்பட இருக்கிறார்கள். இந்த பள்ளி இங்கே ஒரு காலத்திலே தலைவர் மேயராக இருந்த காலத்தில் தான் ஒரு லட்சம் மாணவர்களை கடந்து அந்த காலத்தில் தான் ஆரம்பிக்கப்பட்டது. மாநகராட்சி பள்ளிகள் இன்றைக்கு மிக சிறப்பாக சென்னை பள்ளி என்று புதிதாக பெயர் பெற்று தனியார் பள்ளியை போல சிறப்பாக பணியாற்றி கொண்டிருக்கிறது. அத்தனை பெருமைகளும் இங்கு பணியாற்றுகிற அலுவலாளர்கள், அதிகாரிகள், பொதுமக்கள் மற்றும் துப்புரவு பணியாளர்கள் அனைவருக்குமே நாங்கள் கடமைப்பட்டிருக்கிறோம். எனவே இந்த ஆட்சிக்கு மேலும் செரு பெருமை சேர்க்கிற வகையிலே தான் இந்த பணிகளை தொடர்ந்து செய்து கொண்டிருக்கிறோம். மாண்பு முதலமைச்சர் அவர்கள் இருந்தபோது, மேயராக இருந்தபோது தான் ஒன்பது பாலங்களை குறித்த காலத்திலே தொண்ணூறு கோடி என்று அறிவிக்கப்பட்டு எண்பது கோடியிலேயே அந்த பாலத்தை கட்டி முடித்தார்கள். இப்போது மீண்டும் நம்முடைய முதலமைச்சர் வந்த பிறகுதான் சென்னையிலே புதிய பாலங்கள் ஐந்து இடங்களிலே புதிய பாலங்களையும் உருவாக்கியிருக்கிற போக்குவரத்து நெரிசலை குறைப்பதற்காக அந்த பணியும் செய்து கொண்டிருக்கிறோம். எனவே சென்னை சிங்கார சென்னை என்பதை இன்னும் விரிவுபடுத்தி சென்னை அருகில் இருக்கின்ற பகுதிகளிலே அதிகமாக மக்கள் வசிக்கின்ற பகுதியிலே சென்னை மாநகராட்சியோடு இணைத்து மிகப்பெரிய ஒரு மாநகராட்சியாக இந்தியாவில் இருக்கிற நான்கு பெரிய மாநகராட்சியில் ஒன்றாக சென்னை மிளிரும். அதற்கு நம்முடைய முதலமைச்சர் நமக்கு ஆதரவு அளிக்கிறார். பணியாற்றுகிற மாநில சட்டமன்ற உறுப்பினர்கள், மாநகரன்ற உறுப்பினர்கள் அதை நோக்கி சிங்கார சென்னையை மேலும் விரிவுபடுத்தி செயலாற்ற அத்தனை பேரும் நாம் பாடுபடுவோம் பாடுபடுவோம் என்று சொல்லி இப்படி பாடுபட்டதன் காரணமாக இந்த அரசுக்கு நம்முடைய முதலமைச்சர் அவருக்கு சென்னையில் இருக்கிற மக்கள் மேலும் ஆதரவை தந்து அவர் இருக்கிற வரை அவர்தான் முதலமைச்சர் என்ற நிலையை உருவாக்குவதற்கு நாம் பாடுபடுவோம் என்று சொல்லி வந்திருக்கிற இதற்காக உழைத்த அத்தனை பேருக்கு எனது நன்றியை தெரிவித்து இந்த நிகழ்ச்சியிலே வந்து பங்கேற்கிற நம்முடைய மாண்பு துணை முதலமைச்சர், அவர் முதல் விளையாட்டுத்துறை அமைச்சராக பொறுப்பேற்றிருந்த காலத்திலும் சரி, தொடர்ந்து அதற்கு பிறகு முதலமைச்சராக துணை முதலமைச்சராக பொறுப்பேற்றிருந்த காலத்திலும் சரி, அத்தனை பேருமே சட்டமன்ற உறுப்பினர்களும் சரி, அமைச்சர் பெருமக்களும் சரி, அவரை அழைத்து அவர் கையால் இதை தொடங்க வேண்டும் என்று நாங்கள் எல்லாம் விரும்புகிறோம். அந்த வகையிலே தான் அவரை இன்றைக்கு நாங்கள் அழைத்திருக்கிறோம். நான் மட்டுமல்ல, சட்டமன்ற உறுப்பினர்கள் மட்டுமல்ல, பாராளுமன்ற உறுப்பினர்கள் உட்பட கட்சியிலே ஒரு திருமண நிகழ்ச்சி என்று சொன்னால் கூட இன்றைக்கு அவரை வைத்து செய்ய வேண்டும் என்று சொல்வதற்கு காரணம், அவருக்கு நம்முடைய தளபதிக்கு பின்னால் இவர் இருப்பார், இந்த வழங்க இயக்கத்தை வழி நடத்துவார், நம்மை வழி நடத்துவார் என்ற நோக்கத்தோடு தான் இந்த மாநகராட்சியினுடைய இந்த திட்டங்களை துவங்கி வைக்க அவரை கேட்டபோது உடனடியாக ஒப்புக்கொண்டு இங்கு வருகின்றிருக்கிறார். அவரை உங்கள் அனைவரின் சார்பாக எனது நன்றியை தெரிவித்து வருக வருக என்று அழைத்து அமைகிறேன். வணக்கம், நன்றி.